வெள்ளரி காய்த்திருக்கு கேழ்விறகு விளைந்திருக்கு செவ்வாழை பழுத்திருக்கு நண்பர்களை உங்களுக்கு காத்திருக்கு காத்திருக்கு நல்விருந்து காத்திருக்கு. வெள்ளரி காய்த்திருக்கு கேழ்விறகு விளைந்திருக்கு செவ்வாழை பழுத்திருக்கு நண்பர்களை உங்களுக்கு காத்திருக்கு காத்திருக்கு நல்விருந்து காத்திருக்கு. வெள்ளரி காய்த்திருக்கு கேழ்விறகு விளைந்திருக்கு செவ்வாழை பழுத்திருக்கு நண்பர்களே உங்களுக்கு காத்திருக்கு காத்திருக்கு நல்விருந்து காத்திருக்கு. வெள்ளரி காய்த்திருக்கு கேழ்விறகு விளைந்திருக்கு செவ்வாழை பழுத்திருக்கு நண்பர்களே உங்களுக்கு காத்திருக்கு காத்திருக்கு நல்விருந்து காத்திருக்கு. வெள்ளரி காய்த்திருக்கு கேழ்விறகு விளைந்திருக்கு செவ்வாழை பழுத்திருக்கு நண்பர்களே உங்களுக்கு காத்திருக்கு காத்திருக்கு நல்விருந்து காத்திருக்கு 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 நல்விருந்து காத்திருக்கு.